ஓம் அகத்தீசாய் நமக ஓம் வாலசித்தாய் நமக ஐயா போன முறை நீங்கள் அகத்தியர் பேருக்கு என்ன விளக்கம் கேட்டீங்க இப்போ எனக்குள்ளே உரைக்கிறாங்க அகஸ்தியர் அகத்தியர்னுக்கு அகஸ்தியரில் ஆ வந்து அன்னங்கிறாங்க கா வந்து காற்றுங்கிறாங்க இஸ் வந்து விஸ்வரூபங்குறாங்க தீ வந்து நெருப்பு ஏ வந்து வாயு இர் வந்து நீர் இப்போ பஞ்சபூதங்களும் கலந்துருக்குங்கிறாங்க அதே அகத்தியருங்கிற போது இத்துக்கு தான் மாறுது இத்து வந்து வித்து அணு அப்படிங்கிறாங்க அதாவது ஒரு அணு ஓர் அணுங்கிறாங்க இதில் எனக்கு என்னென்னா பஞ்சாச்சாரம் சடாச்சாரத்துக்கு என்ன விளக்கம் ஐயா அகத்தி சாயன ரெண்டுக்கும் ஒரே குறி இருக்காய்யா அதையும் காட்டுறாங்கய்யா தியானத்தில் பார்க்கும்போது ஆகாயத்தில் நட்சத்திரம் இது அஞ்சு முகம் இருக்குது இது பஞ்சாட்சரங்கிறாங்க அதில் ஒரு ரெண்டையும் பிரிக்கிறாங்க ஆறு முகமாவுது இது சடாச்சாரங்கிறாங்க அதாவது ரெண்டையும் இணைக்கும் போது சூட்சமாக ஒரு முகம் வரைஞ்சிருக்குது ரெண்டையும் தனித்தனியாக பிரிக்கும்போது ரெண்டு முக்கோணம் வருது இது ஆறுமுக கடவுள் அது சரவண பபா இது பஞ்சமுக பஞ்சமுக தரிசனம் அதான் நமசிவாய அப்படிங்கிறாங்க ஐயா இந்த நமசிவாயக்கு என்ன விளக்கம் சரவண பபாவுக்கு என்ன விளக்கம் ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்குது வாக்கியம் இருக்கிறாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதா எங்களுக்கு கேட்டாங்க பஞ்சபூதங்கள் சிவன் சிவன் பஞ்சபூதங்கள் கொண்ட ஐந்து நிலைகளை ஒன்றாக வைத்து ஒரு நிலைக்குள்ளிருந்து அருகொறியாய் பிறந்தவன் சரவண பவன் என்னும் அத்தகைய நிலை கொண்டவன் அருமுகன் நீர் அவனை எத்துணை வடிவங்களில் எத்தனை நாமங்கள் கொண்டு அழைத்த பொழுதும் அவன் நிலை என்பது அத்தகைய ஆறு நிலைகளுக்குள் அடக்கம் பெறுகின்றது ஆறு பொறிகளாக பிறந்து ஒரு பொறியாய் திகழ்கின்ற அவன் ஒருவனே ஐந்து நிலை கொண்டவனாயிலும் ஏகனாக இருந்த பொழுதும் அநேகனாக அனைத்து உயிர்களுக்குள்ளும் இருந்தும் அதனை இயக்குபவன் ஒருவனே அத்துணை இயக்கங்களும் இயங்கா நிலையிலிருந்து இயங்குகின்ற அத்துணை இயக்கங்களுக்கும் ஒரு இயக்க நிலையாய் இயங்கா நிலையில் அமர்ந்திருப்பவன் ஒருவனே அவன்தான் சிவம் என்று கூறுகின்றோம் அச்சிவத்திற்குள் இருந்து எழுகின்ற எத்துணை நாமங்களாக இருந்த பொழுதும் அத்துணை நாமங்களும் சிவத்திற்குள் அடக்கம் பஞ்சாட்சரமாக வணங்கினாலும் சடாட்சரமாக வணங்கினாலும் எண் எழுத்து கொண்டு வணங்கினாலும் பதினோரு எழுத்துக்கள் கொண்டு வணங்கினாலும் அனைத்தும் ஒரு நிலைக்குள் அடக்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் ஒரு நிலைதான் இறைமகா பெருநிலை ஏற்றம் கொண்ட யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஆற்றல் தினத்தை தன்னகம் கொண்டிருக்கும் அகத்தியனுக்குள் அத்துணை நாமங்களும் அடக்கம் அந்நாமத்தை உரைக்கின்ற பொழுது என் நாமத்திற்குள் உள்ளடக்கம் என்று நினைத்து நீர் உரைக்கின்ற பொழுது அந்நாமத்திற்குள் தான் உன் வாழும் குருவின் நாமமும் அடக்கம் என்று அகத்தியன் ஆசி வழங்க வேண்டும் ஓம் அகத்தீசாய சரங்கள் வேண்டுமானாலும் விடலாம் உன் சரீரம் உன்னுடைய சரீரம் உன்னுடைய சாரீரம் நல்நிலையில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அத்துணை பஞ்சாட்சரம் சடாச்சரம் யாவும் உனது சரீரத்திற்குள் அடக்கம் என்று அகத்தியாச்சியா ஏ திரிசூலத்துக்கு வேலுக்கும் என்ன வித்தியாசம் ஏ திரிசூல வந்து இடைகளை பிங்கல சொல்லி முனைய இது மூணு இணைஞ்சது வேலாயா ஒரே ஒரு ஆயுதம் எனக்கு தெரிந்து எனக்கு தெரிந்து ஒரே ஒரு ஆயுதம் தான் இகலோகத்தில் இருக்கின்ற செங்கோலுக்குள் அத்துணை ஆயுதங்களும் அடக்கம் வேலை பார்க்கும் போது மலர்களை பார்த்த மாதிரி இருக்கியா மலர்கள் மொட்டா இருந்து மலருது அப்ப மொட்டா இருக்கும்போது எனக்கு வேலா காட்சி தெரியுது அது மலரும் போது சூளமா காட்சி தெரியுது மனிதனுடைய ஆன்ம நிலை உயர்ந்து வளர்ந்து நீண்ட நெடிய இயல்பு கொடிமரம் போன்று உயர்ந்து சென்று அவனுடைய மனம் அகழ விரிவடைய வேண்டும் அற்புதமாக அனைத்து உயிர்களையும் தன்னுடைய உயிர் போல் பாவிக்க தன்னுடைய மனதானது விரிவடைந்து செல்கின்ற பொழுது அருமையான வேல் கூர் முனை கொண்டு நிற்கின்றவாறு அவனுடைய நிலை என்பது அற்புதமான கூர்முனை கொண்டு நிற்கும் என்று அகத்திய நன்றி தான் வேலுக்குரிய நிலை மூன்று நிலை ஒரு நிலை பெருநிலை அறுநிலை எண்ணிலை அது எல்லாம் என் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் ஓம் அகதி நமக அத்துணை நிலையும் அத்துணை ஆயுதங்களும் ஒவ்வொருவர் கரங்களில் வழங்கி இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அனைத்தும் எவருக்குள் இருக்கின்றன எவருக்குள் இருக்கின்றன அவரவர்களுக்குள் இருக்கின்றன அத்துணை ஆயுதங்களும் அவரவர்களுக்குள் இருக்கின்றன அவனவன் இருந்து எழுகின்ற மாற்று நிலைகளை வேறெறுப்பதற்காகத்தான் அத்துணை ஆயுதங்களும் என்ற ஓம் சாய நமக வேலினை தாங்கி நிற்கின்றீர்கள் யாவரும் அவ்வேளுக்குள் அவ்வேளுக்குள் பிரபஞ்சமாக ஆற்றலே அடக்கம் என்று அகத்தியன் உனது பிண்டமாக இருந்த பொழுதும் அதற்குள் தான் வேலு இருக்கின்றது என்று அகத்தியன் குறைக்கும் நன்றி நன்றியா நன்றியா போவா பைக்கிட்டா இருக்காதரும் சபையிலே இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டுருவோம் முக்கோணம் சதுரம் ஆரத்தி பெருமானே குழப்பி விட்டுவாதம் நல்ல விஷயங்கள் தெரியுது என்ன பாராட்டுக்கள் ஓ மகதி சாய நமக இறை மகா சபையிலே இறை பிரபஞ்ச சபையிலே இறை